உலகநாயகன் kamalhaasan தொடர்ந்து பார்த்தீங்கன்னா indian two, தக் லைஃப் இந்த இரண்டு படங்களோட மிகப்பெரிய தோல்வியால் இருக்கார். ஸோ அவர் தோல்வியை பற்றி கவலைப்படுறாரோ இல்லையோ, அவருடைய ரசிகர்கள் மிக பெரும் கவலையில் இருக்காங்க. இந்த ரெண்டு படத்தையும் மிகப்பெரிய எதிர்பார்த்து காத்திருந்து நொந்து நூலாகி ரொம்பவே வேதனைப்படுற ரசிகர்களும் இருக்காங்க. ஏன்னா கொடுத்தது நூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் அந்த புக்கிங் சார்ஜ் முப்பது ரூபா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் உள்ள பாப்கார்ன் உள்ளிட்ட பல சமாச்சாரங்கள் கிட்டத்தட்ட ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஒரு படத்துக்கு அப்படி செலவு பண்ணி வராங்க. ஆனால் அந்த படம் திருப்தியாக இல்லை, ஏமாத்தி ஆச்சுன்னா எவ்வளோ பெரிய வலி இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் kamal அவர்கள் உடனடியாக அடுத்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. உடனடியானா தக் லைஃப் ரிலீஸ் ஆகி கம்பேர் பண்ணும்போது உடனடியாக, ஆனால் அந்த படம் அறிவித்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. என்ன படத்தை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். தன்னுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் Anbariv மாஸ்டர்ஸ் அவங்க டைரக்ஷனில் கமலே கதை திரைக்கதை வசனம் எழுதியுள்ள ஒரு படம் தான் அந்த KH two three seven அப்படிங்கிற படம், கமலோட இரநூத்தி முப்பத்தி ஏழாவது படம். இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி போகிறோம் அப்படின்னாங்க. ஆனால் இப்போது கிட்டத்தட்ட ஒரு மாதம் தள்ளி போகுது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அது குறித்து வேற லெவல் ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த படத்தோட ஷெட்யூலே மொத்தமே ஒன்றரை மாதம் அல்லது ரெண்டு மாதம் தான் அப்படிங்கிறாங்க. டோட்டலாகவே ரெண்டு மாதத்துக்குள்ளே படத்தோட ஷூட்டிங்கை ஒட்டுமொத்தமாக முடிச்சிடணும் அப்படிங்கிறது தான் கமலோட கணக்கு. கதையும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கரெக்டாக காம்பேக்டான ஒரு கதை தானம்மா. ஏன்னா கதையோட லொக்கேஷன் சத்தியமங்கலம் காட்டுப்பகுதி அப்படிங்கிறாங்க. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் ஒரு விருமாண்டி மாதிரி கிராமத்து சப்ஜெக்டாக அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஆனால் ரெண்டு மாதத்துக்குள்ளே முடிக்கக்கூடிய ஒரு அதிரடியான ஆக்ஷன் படம் அப்படிங்கிறாங்க. ஸோ சத்தியமங்கலம் காட்டுப்பகுதி kamal அப்படிங்கும்போது நான் சிங்காக இருக்குது. kamal அப்படி ஒரு படம் பண்ணதே கிடையாது. ஆனால் இப்போ இந்த படத்தை அதுவும் ஷார்ட் டைமில் சத்தியமங்கலம் காட்டுப்பகுதி லொக்கேஷன் அப்படின்னா நமக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அது ஒரு அதிரடியான ஆக்ஷன் படம். ஒருவேளை சந்தன கடத்தல் வீரப்பன் இருந்தபோது நடந்த பீரியட் கதையா அதுவும் நமக்கு தெரியல. எது எப்படியோ ஷார்ட் டைமில் ஒரு அதிரடியான ஆக்ஷன் படம் அப்படிங்கிறதுல kamal தீவிரமாக இருக்கார். kamal சத்தியமங்கலம் காட்டுப்பகுதி, ஸோ இந்த காம்பினேஷனே புதுசாக இருக்குது. என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான ஒரு படமாக இது இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.